தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு சிறப்பு சலுகை நம்ம மாறன் கார்ஸில் டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்து ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் கழிச்சு ஏதாவது உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட என்னோட சொந்த செலவில் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். கண்ணை மூடிட்டு நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த வண்டியோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி நின்று நின்றுட்டு இருக்கு வண்டி. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி கொடுத்து மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வாரண்டியோட எடுங்க. வண்டி எடுத்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். கிளச் பிளேட்டு முதற்கொண்டு எல்லாமே பக்கவாக புதுசாக போட்டிருக்கு. வந்து பாருங்க. நீங்கள் தோஸ்தில் ஒரு நல்ல கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தாங்க இது. நாலு போல்டில் ஒரு பக்கவான லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட. இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஆறு எண்பது ஆறு தொண்ணூறு வரைக்கும் லோனே கிடைக்கும். கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துருவாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக வண்டி ஓட்டுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு ஐம்பது அறுபது நாள் கழிச்சு ஏதாவது இன்ஜினில் பிரச்சனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நல்லா அட்டகாசமான ஷோரூம் கண்டிஷனில் ஒரு வண்டி, இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி தாங்க இது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கும்போது அறத்தொட்டியில் தான் இருந்தது. கட்டு தட்டாத வண்டி. வண்டி இன்னும் ஷோரூம் டயரில் தான் இருக்குது வண்டி. பாடியை நாங்கள் தான் கட்டியிருக்கோம், புதுசாக பாடி கட்டியிருக்கோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கோல்டு ப்ளஸ்ஸுங்க இது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருந்த வண்டி, நாலு டயருமே இன்னும் ஷோரூம் டயரில் தான் இருக்குது. உங்களுக்கு வண்டி எடுக்கும்போது நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் மாற்றி கொடுத்துருவோம். வண்டியோட எஃப்சி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒன் இயர் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ஒரு அருமையான வண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வண்டி எடுக்கணும், லோ கிலோமீட்டரில் எடுக்கணும், அதாவது கிலோமீட்டர் ரொம்பவே கம்மியாக ஓடி இருக்கணும் அப்படின்ற வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். காரணம் என்னென்னா ஒரு வண்டி வந்து பாடியும் கட்டல, கட்டும் தட்டல, டயரும் வந்து மாற்றலைன்னா அந்த வண்டி லோடு ஓடிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, தேய்மானத்துக்கான வாய்ப்பே கிடையாது. வண்டி வந்து அந்த கண்டிஷனில் தாங்க இருந்தது. பாடி புதுசாக கட்டியிருக்கோம்.
சீட்டு கவர் கூட இன்னும் பிரிக்காத வண்டி, தெளிவான வண்டி. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துடலாம். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நூறு நாள் கழிச்சு கூட இந்த வண்டியில் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்கிட்ட வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லா செலவும் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஒரு வண்டி தாங்க நம்ம மாறன் கார்ஸில் எடுக்கக்கூடிய எல்லா வண்டிகளும். வந்து பாருங்கள், நீங்கள் மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் டாடா ஏஸ் பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க. நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி நெட் கேஷில் எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நீங்கள் ஒரு வெங்காயம் தக்காளி வியாபாரம் இல்லை தெருவுள்ள வண்டி வந்து வியாபாரத்துக்காகவோ இல்லை வந்து சிட்டி உள்ள எனக்கு லாங் லாங் டிரைவு இல்லை சிட்டி டிரைவு எதுக்காக இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல மைலேஜ் வரணும், ஒரு டாடா ஏசியை விட அதிகமான மைலேஜில் வேணும்னா இந்த வண்டி இந்த வண்டி மட்டும்தாங்க உங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன். மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு பத்து மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி ஒன்று எழுபது கேட்குறோம். நீங்கள் டேரெக்டாக வாங்க, ஒரு ஒன்று ஐம்பதுக்கு பேசி முடிச்சிடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் நெட் கேஷோட எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. Engine oil, gear box oil எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கு. புது கிளச் பிளேட் போட்டிருக்கு, கியர் ராடு புதுசு போட்டிருக்கு, கியர் கிளச் கேபிள் புதுசு போட்டிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே செய்யவே தேவை கிடையாது. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஒரு ஒன்று ஐம்பதுனா ஃபைனலாக முடிச்சிடலாம். வந்து பாருங்கள், நெட் கேஷில் எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான வண்டி, வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புதுசு நம்ம போட்டிருக்கோம், வித் பில்லோட இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். கேபின், இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு நாலு அறுபது ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். வித் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி ஃபுல் சர்வீஸோட நாலு அறுபது ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாங்க. வந்து பாருங்கள், ஒரு இருபதாயிரம் ரூபாய் கையில் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிட்டு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஸ்பேர் அண்ட் லேபர் எல்லாமே என்னோட செலவுலேயே பண்ணி கொடுத்துட்றேன். இது மாதிரி எந்த ஒரு டீலருமே வியாபாரம் பண்ண முடியாதுங்க. காரணம் என்னென்னா, நம்மளோட மாறன் கார்ஸில் ஒரு தொழிலையும் தொழில் ப்ளஸ் சமூக சேவை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பண்ணிகிட்ருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு இன்ஜினில் பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அது ஐம்பதாயிரம் ஆனாலும் சரி, ஒரு லட்சம் ஆனாலும் சரி. அதனால் நம்ம மாறன் கார்ஸில் தைரியமாக நீங்கள் மெக்கானிக்கை கூட்டின்னு வராமலே வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள் வாங்க. டாடா இன்ட்ரா சிஎன்ஜியில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Tata Intra V twenty C N G வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலிண்டர் வந்துடும், கேஸ் சிலிண்டர். இதுக்கு டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் எம்ஆர்எஃப் பக்காவாக போட்டிருக்கோம். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி வந்து கம்பெனி தொட்டியில் தான் இருக்குது. வண்டி அதிகமாக ஓட்டம் கிடையாது. ஒரு பழக்கடையில் ஓடி இருந்த வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். தெளிவான வண்டி, ஒரு அருமையான வண்டி. நீங்கள் சிஎன்ஜியில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் பாடி கட்டி கொடுங்கனாலும் நம்ம கட்டி கொடுத்துடலாம், அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். கூண்டு போட்டு கொடுக்கனாலும் போட்டு கொடுத்துடலாம், அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. சிஎன்ஜியில் ஒரு அருமையான வண்டி. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் சிட்டியில் ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பர் வண்டிங்க. ஏன்னா மைலேஜ் எல்லாமே பக்காவாக கொடுக்கும். உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இந்த வண்டிக்கு டீசலை கம்பேர் பண்ணும்போது செலவு கம்மி தான். இந்த வண்டிக்கு ஒரு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் காசில் கொடுத்துடலாம். எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, இப்போ நம்ம மாறன் கார்ஸில் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் லாஸ்ட்டில் வந்த வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நாங்கள் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அரை தொட்டி ப்ளஸ் கம்பெனி டயரில் தாங்க இருந்தது. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டயரில் தான் இருக்குது. பாடி மட்டும் புதுசாக கட்டியிருக்கோம். கலாய் தகடு போட்டு பாச்சனல் போட்டு நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்கோம். வண்டி நீங்கள் எவ்வளோ லோடு அடித்தாலும் பக்கவாக இருக்கும். ஒரு அஞ்சு வருஷத்துக்குனாச்சும் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் பாடி கண்டிப்பாக உழைக்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக கட்டியிருக்கோம். உங்களுக்கு நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் காசில் வண்டி டெலிவரி எடுக்கும்போது புது டயர் போட்டு கொடுத்துடலாம். நாலு டயருமே பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி ப்ளஸ் ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுக்கலாம். வண்டி எடுத்துகிட்டு போங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு பிரச்சனை வந்தால் கூட நான் எல்லா செலவும் நானே பார்த்து கொடுத்துட்றேன் இன்ஜினை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இது வந்து அஞ்சு கீர் வண்டி. உங்களுக்கு எட்நூறு சிசி இன்ஜின் வர்றதுனால வண்டி தெளிவாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க. வாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷனோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது போல் வாகனங்கள் எல்லாத்தையும் ஒரு தரமான முறையில் மற்றும் நல்ல சர்வீஸோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸை வந்து பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, டாடா ஏஸ் பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே. அது மட்டும் இல்லாமல் மற்ற வாகனங்கள் எல்லாத்துக்கும் மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு எடுக்கிற வண்டி வந்து வாரண்டியோடு இருக்கணும். வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரீயாக செலவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸை வந்து பாருங்கள். இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வந்து வாரண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த டீலராலையும் கொடுக்க முடியாது. நம்ம எது கொடுக்குறோன்னா ஒரு ஏழை எளிய மக்களும் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் நம்ம கொடுக்குறோம். வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால், இன்ஜினில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தால் பண்ணி கொடுக்கலாம், நம்மளோட காசில் பண்ணி கொடுக்கலாம். வாழட்டும் ஏழை மக்கள் வந்து வளரட்டும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் ஒரு சமூக சேவையோட தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த தொழிலோட சேர்த்து ஒரு சமூக சேவையாகவே இதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள், நம்ம மாறன் கார்ஸில் எல்லாமே நீங்கள் வாரண்டியோடு எடுக்கலாம். நீங்கள் ஒரு வாரண்டியோட ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே engine oil, crown oil, gear box oil எல்லாமே மாற்றி கொடுத்துருவோம். நீங்கள் எதுவுமே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. இது மாதிரி சூப்பரான அட்டகாசமான வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குது எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லலாம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை வண்ண மீடியாவில் கண்டிப்பாக வந்துடும். பாருங்கள். நம்ம வந்து வாரண்டி ப்ளஸ் இந்த அளவுக்கு சர்வீஸோட பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.